Globe three sixty நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம வீடியோல இந்திய நாட்டின் மருமகனான rishi sunak பத்தி தான் பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். rishi sunak பிரிட்டனினுடைய பிரதமராகவும் கன்சர்வேட்டிவ் கட்சியின் தலைவராகவும் இருந்தார். அவருடைய பதவி காலம் முடிவடைஞ்சு பிரிட்டன்ல பாத்தீங்கன்னா தேர்தல் நடந்துச்சு. அதாவது Scotland, Wales, Northern Ireland, England இந்த நான்கு இடங்களை சேர்த்ததுதான் பிரிட்டன். இந்த நான்கு இடங்களுக்குமே ஒரே கட்டமா தேர்தல் நடந்துச்சு. இந்தியால எப்படி ஐநூற்றுக்கு மேற்பட்ட தொகுதிகளோ அந்த மாதிரி பிரிட்டன்ல அறுநூற்று முப்பத்தி ஆறு தொகுதிகள். சோ பெரும்பான்மையா ஆட்சி அமைக்கணும்னா முன்னூற்று இருபத்தி ஆறு தொகுதிகள்ல ஜெயிச்சா அவங்க பெரும்பான்மையா ஆட்சி அமைக்கலாம். சோ அந்த வகையில பாத்தீங்கன்னா ரிஷி சுனக்கோட கன்சர்வேட்டிவ் கட்சியும் கீர் ஸ்டார்மருடைய லேபர் கட்சியும் போட்டியிட்டாங்க. இவங்க ரெண்டு பேர் தான் பிரதான கட்சிகள். அதாவது நம்ம நாட்டுல இருக்கக்கூடிய பிஜேபி, காங்கிரஸ் மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். சோ இந்த ரெண்டு பிரதான கட்சிகளோட சேர்ந்து இப்ப இவங்கள மாதிரியே நிறைய கட்சிகளும் போட்டியிட்டாங்க. அதுல எந்தெந்த கட்சிகள் பாத்தீங்கன்னா லிபரல் டெமோக்ராட்டிக், அதாவது எல்டி, ஸ்காட்டிஷ் நேஷனல், கிரீன் கட்சி, பிளேட் சைக்ரு, இந்த மாதிரி கட்சிகளும் இந்த தேர்தல்ல போட்டியிட்டாங்க. அறுநூற்று முப்பத்தி ஆறு தொகுதியில இருக்கக்கூடிய பிரிட்டன்ல பாத்தீங்கன்னா ஒரே கட்டமா வாக்குப்பதிவு நடந்துச்சு. நம்ம நாட்டுல இருக்கிற மாதிரி மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்கள் அந்த ஊர்ல கிடையாது. சோ அதுக்கு பதிலா அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா எல்லாருக்குமே ஓட் ஸ்லிப் மாதிரி கொடுத்துருவாங்களாம். அந்த ஓட் ஸ்லிப்ல எல்லாருடைய பேரும், அதாவது தேர்தல்ல அந்தந்த தொகுதியில யார் போட்டியிடுறா, எந்த கட்சியை சார்ந்து போட்டியிடுறாங்கன்னு சொல்லி அவங்களுடைய பேரு அண்ட் அந்த கட்சியோட சிம்பிள் இருக்குமா. ஸோ எல்லா ஓட்டர்ஸும் என்ன பண்ணுவாங்கன்னா இந்த ஓட்டர் ஸ்லிப்போட அவங்களோட ஓட்டர் ஐடி எடுத்துட்டு போயிட்டு எல்லா செக்கிங்லாம் முடிச்சதுக்கு அப்புறமா அந்த பாக்ஸ் முன்னாடி நின்று அவங்க எக்ஸ் அப்படின்ற ஒரு மார்க்கை குறிப்பிடணுமா. அந்த பாக்ஸ்குள்ள எக்ஸ்ன்ற மார்க்கை குறிப்பிட்டதுக்கு அப்புறமா அவங்க அந்த பாக்ஸ் அந்த பேப்பரை மடிச்சு அவங்களோட ஓட் ஸ்லிப் பாக்ஸ்ன்னு சொல்லக்கூடிய அந்த பெட்டியில போட்டுருவாங்களாம். ஸோ இந்த மாதிரி தான் பிரிட்டன்ல தேர்தல் நடக்குது. பாத்தீங்களா, வெல் டெவலப்டு கண்ட்ரியா இருக்கக்கூடிய பிரிட்டன்லயே ஓட் ஸ்லிப் முறைகளை தான் இன்னுமே ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அதுக்கப்புறமா பாத்தீங்கன்னா தேர்தல் வந்து ஒரே கட்டமா நடந்து முடிஞ்சு அண்ட் காலை ஏழு மணில இருந்து நைட்டு பத்து மணி வரைக்கும் நடந்த தேர்தலுடைய வாக்கு எண்ணிக்கை இப்போ நடந்து முடிஞ்சிருக்கு. இதே மாதிரி இந்திய நேரப்படி காலை ஏழு மணிக்கு தொடங்கிய வாக்குப்பதிவுடைய முதல் கட்ட நிலவரத்திலே பாத்தீங்கன்னா லேபரர் கட்சி வந்து ஐம்பத்தி ஐந்து தொகுதிகளிலும் ரிஷி சுனக்குடைய கன்சர்வேட்டிவ் கட்சி மூன்று தொகுதிகளிலும் மட்டும்தான் வெற்றி பெற்றிருந்தாங்க, அதாவது முன்னிலையில இருந்தாங்க. பட் லேபரர் கட்சி பாத்தீங்கன்னா முதல் கட்ட நிலவரப்படியே முப்பத்தி ஐந்து தொகுதிகள்ல முன்னிலையில இருந்தாங்க. சோ இப்படி கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா லேபரர் கட்சியும் கான்சர்வேட்டிவ் கட்சியும் தொடர்ந்து மாறி மாறி ஒரு சில இடங்கள்ல முன்னிலை வகிச்சிருந்தாலும் அதிகமான இடங்கள்ல கீர் ஸ்டார்மருடைய லேபரர் கட்சி தான் முன்னிலையில இருந்துச்சு. அண்ட் ஒரு கட்டத்துக்கு மேல, அதாவது காலை பத்து மணி நிலவரப்படி கீர் ஸ்டார்மருடைய கட்சி இருநூற்று முப்பத்தி ஐந்து தொகுதிகளிலும் கன்சர்வேட்டிவ், அதாவது ரிஷி சுனக்குடைய கன்சர்வேட்டிவ் கட்சி முப்பத்தி ஐந்து தொகுதிகளிலும், அடுத்தடுத்து இருக்கக்கூடிய லிபரல் டெமோக்ராட்டிக் அந்த கட்சி வந்து இருபத்தி ஐந்து இடங்களையும், அப்புறம் சுயேட்சையா கொஞ்சம் பேர் நின்று இருப்பாங்க இல்லையா, அவங்க எல்லாம் ஒரு சில இடங்கள்லையும் முன்னிலை வகிச்சிருந்தாங்க. இது வந்து காலை ஒன்பது மணி நிலவரம். சோ அடுத்தடுத்து ஒவ்வொரு இடங்களுடைய வெற்றி வேட்பாளர்களை அறிமுகப்பட, அதாவது வெற்றி யாருக்கு அப்படிங்கறது ஒவ்வொரு இடத்துலையும் அனௌன்ஸ் பண்ண ஆரம்பிச்சாங்க. ஸோ அப்படி இருக்கும் போது பாத்தீங்கன்னா லேபரர் கட்சி கிட்டத்தட்ட மத்தியானம் ஒரு மணி வரைக்குமே நிறைய இடங்களை கைப்பற்றிட்டாங்க. சோ அதுல இருந்து ஆப்வியஸாவே தெரிஞ்சிடுச்சு பிரிட்டனுடைய அடுத்த பிரதமர் லேபரர் கட்சியின் தலைவரான கீர் ஸ்டார்மர் அவர்கள் தான் அப்படின்னு. இதனால என்ன தெரியுது அப்படின்னா, ரிஷி சுனக்குடைய பதினான்கு ஆண்டு கால அந்த பிரதமரா இருந்த அவருடைய பதவிக்காலம் முடிஞ்சதுனால இந்த தேர்தலையும் அவரால் வெற்றி பெற முடியல அப்படிங்கிறதுனால அவர் வந்து அவருடைய பதவியை ராஜினாமா செஞ்சிட்டாரு. இதெல்லாம் ஜெயிக்கல அப்படின்னா அவங்க வந்து பதவியை ராஜினாமா பண்ணி தான் ஆகணும். அண்ட் ராஜினாமா பண்ணதுக்கு அப்புறமா அடுத்த பிரதமரா யார் செலக்ட் ஆகுறாரோ அவர் வந்து பதவி பிரமாணம் ஏற்று அவர் வந்து அடுத்த பிரதமர் ஆயிடுவார். சோ அந்த வகையில rishi sunak வந்து இந்த தடவை தேர்தலை ஜெயிக்க முடியல. பெரும்பான்மையா கூட எதிர்கட்சியா கூட கன்சர்வேட்டிவ் கட்சியால வர முடியல அப்படிங்கறதா இப்போ ஒரு பெரிய வருத்தமாவே இருக்கு. ஃபோர்டீன் இயர்ஸா அவர் வந்து பிரதமரா இருந்திருக்காரு. சோ பிரிட்டனை பொறுத்த வரைக்கும் அது ஒரு நீண்ட நெடுங்கால பயணம் தான் அவருடைய அரசியல்ல. அவர் வந்து இந்த தேர்தலில் அவரால் வெற்றி பெற முடியல. அதுக்கு நிறைய காரணங்கள் சொல்லப்படுது. அதுல ரொம்ப முக்கியமான காரணமா என்ன சொல்லப்படுதுன்னு பாத்தீங்கன்னா, அவர் நம்ம முன்னாடி சொன்ன மாதிரி இந்திய நாட்டின் மருமகன். சோ அவர் பாத்தீங்கன்னா இன்ஃபோசிஸ் நிறுவனத்தினுடைய தலைவரான நாராயணமூர்த்தியினுடைய மருமகன் அவர். அவர் வந்து நாராயணன் மூர்த்தி அவர்களுடைய பேச்சை கேட்கல, அவருடைய ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் மெத்தடையோ இல்ல அவர் சொல்ற விஷயங்களை வந்து rishi sunak ஃபாலோ பண்ணியிருந்தா கண்டிப்பா இந்த தடவையும் அவர் தேர்தலை ஜெயிச்சிருப்பாரு. பட் அவரால் ஜெயிக்க முடியல அப்படின்னு இப்போ வந்து சோசியல் மீடியால நிறைய பேர் வந்து இதை பத்தி பேசுறாங்க, டிஸ்கஸ் பண்றாங்க. அவங்க சார்பில் ஒரு சில கருத்துக்களையும் rishi sunak சைட்ல இருந்து வைக்கிறாங்க. ஸோ பட் என்னதான் அந்த அளவுக்கு பிரச்சனை, அவர் தன்னுடைய மாமனார் பேச்சை கேட்காததுக்கு என்ன காரணம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்திய நாட்டினுடைய பொருளாதாரமா இருக்கட்டும், வணிக ரீதியான பிரச்சனைகளா இருக்கட்டும், இல்ல அரசியல் சார்ந்த விஷயங்களா இருக்கட்டும், நம்ம நாடு அப்படிங்கிறது பிரிட்டன்ல இருந்து கொஞ்சம் தனியா தான் பார்க்கப்படுது. ஏன்னா நம்மளுடைய பொருளாதாரம் வேற, அந்த நாட்டினுடைய பொருளாதாரம் வேற. ஸோ அப்படி இருக்கும்போது rishi sunak ஒரு சில கருத்து வேறுபாடுகள் அவருடைய மாமனாருடன் இருந்ததாகவும், அண்ட் இன்ஃபோசிஸ் நிறுவனத்துல இப்ப பாத்தீங்கன்னா அந்த அளவுக்கு டெவலப்மெண்ட் ப்ராசஸ் முன்னாடி இருந்த மாதிரி இல்லை. ஏன்னா இப்போ வந்து ஐடி ஃபீல்டு வந்து கொஞ்சம் லோவா இருக்கு அப்படின்னாலும் அது ஒரு எம்என்சி கம்பெனி. பட் அதனால அந்த அளவுக்கு அதோட டெவலப்மெண்ட் க்ரோத் இப்போ அதோட லெவலுக்கு ரீச் ஆக முடியாத ஒரு ரீசன் வந்து rishi sunak வந்து கொஞ்சம் கொஞ்சமா அவங்களுடைய ஃபேமிலி பிஸ்னஸ்ல இருந்து பின்வாங்கி ஃபுல் அண்ட் ஃபுல் அரசியல்வாதியாவே அவர் மாறிட்டாரு. ஸோ இந்த ஒரு ரீசன்னால அவரோட பிஸ்னஸை வந்து கான்சென்ட்ரேட் பண்ண முடியல. அதனால அவருடைய மாமனாருக்கும் ஒரு சின்ன மனஸ்தாபம் ரெண்டு பேருக்குமே இருந்துட்டு வந்துச்சா. என்னதான் இருந்தாலும் ஒரு நாட்டினுடைய பிரதமர், அவர் எல்லாத்தையும் விட்டுட்டு மக்கள் பணியை விட்டுட்டு வந்து ஒரு பிசினஸை பார்க்கணும் அப்படிங்கிறது ரொம்ப கஷ்டம் தான். பட் என்னதான் இருந்தாலும் பாத்தீங்கன்னா இன்ஃபோசிஸ்க்குமே இப்போ இறங்க தான் இருக்கு. ஸோ அதனால வந்துட்டு ரிஷி சுனக்கினுடைய அவருக்கும் அவருடைய மாமனாருக்கும் ஒரு சில கருத்து வேறுபாடுகள், மனஸ்தாபம்னு சொல்லிக்கலாமே, அது இருந்துச்சுனால இந்த தேர்தல்ல அவரை வந்து அவருடைய மாமனாரினுடைய பேச்சை கேட்கல. ஸோ அவருடைய தோல்விக்கு இதுவும் ஒரு காரணம். அண்ட் இன்னொரு ஒரு காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா, நம்ம நாட்டுல வந்து இந்த தேர்தல் வாக்குறுதிகள்லாம் நம்ம கொடுப்போம். ஆமா, நம்ம தேர்தல்ல நாங்க தேர்தலை ஜெயிச்சிட்டா இதை செய்வோம், மக்களுக்கு இதை செய்வோம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா கட்சியில இருந்தும் சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி வந்து பிரிட்டன்ல இந்த தேர்தலுக்கு முன்னாடி நான் வந்து மறுபடியும் பிரதமர் ஆயிட்டா இதை செய்வேன், இந்த மாதிரி நலத்திட்டங்களை கொண்டு வருவேன் அப்படின்னு ரிஷி சுனக்கும் பேசியிருக்காரு, கீர் ஸ்டார்மரும் பேசியிருக்காரு. பட் இந்த வாட்டி லாஸ்ட் டைம் மாதிரி ரிஷி சுனக்குடைய பேச்சிலையும் சரி அவருடைய வாக்குறுதிகளையும் சரி ஒரு சின்ன தோய்வு இருந்ததா வந்து பிரிட்டன் மக்கள் வந்து கருதி இருக்காங்க. அதனால இந்த மாதிரி ஒரு சேஞ்சுக்கா நம்ம இன்னொருத்தர் அதிபராக்கி பார்க்கலாமே, அவர் என்ன பண்றாரு அப்பதானே தெரியும் அப்படின்ற மாதிரி டிசைட் பண்ணி அண்ட் இந்த வாட்டி வந்து லேபர் கட்சியை சேர்ந்த கீர் ஸ்டார்மரை வந்து இந்த வாட்டி பிரதமரா செலக்ட் பண்ணியிருக்காங்க. பட் என்னதான் இருந்தாலும் அரசியல் தேர்தல் அப்படின்னா வெற்றி தோல்வி சகஜம்தான். இந்த தடவை ரிஷி சுனக்கால தேர்தலில் ஜெயிக்க முடியலனாலும் அடுத்த தேர்தல்ல அவர் மறுபடியும் நிப்பாரு. பட் அந்த டைம்ல என்ன நடக்க போகுது அப்படிங்கிறது தான் அது வந்து பிரிட்டன் மக்கள் கையில தான் இருக்கு. இன்னைக்கு நம்ம வீடியோல பிரிட்டனுடைய தேர்தல் நடைமுறையையும் அண்ட் அடுத்த பிரிட்டன் பிரதமர் யாரு அப்படிங்கிறதையும் பார்த்தோம். இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான விஷயத்தோட நெக்ஸ்ட் வீடியோல உங்களை மீட் பண்றேன்.